தேசிய மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்ட அனைத்து ரோட்டரி சங்கங்கள், இந்திய மருத்துவக் கழகம் புதுக்கோட்டை கிளை இணைந்து நடத்திய தேசிய மருத்துவர்கள் தின வாழ்த்தரங்கம் திலகர் திடலில் உள்ள IMA ஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கவிஞர் தங்கமூர்த்தி கலந்து கொண்டு மருத்துவர்களின் பணியும் செயல்கள் குறித்தும் மருத்துவர்களின் பணி எத்தகைய முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை எடுத்துரைத்தும் வாழ்த்துரை கூறியும் சிறப்புரையாற்றினார். புதுக்கோட்டை கிளை IMA தலைவர் முகமது சுல்தான் தலைமையிலும் ரோட்டரி மண்டல ஒருங்கிணைப்பாளர் சிவாஜி முன்னிலை வகித்தும் துணை ஆளுநர் லக்ஷ்மணன் மற்றும் பல்வேறு ரோட்டரி அமைப்பு சார்ந்த தலைவர்களும் துணை ஆளுநர்களும் செயலாளர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்திய மருத்துவக் கழகம் புதுக்கோட்டை கிளையைச் சார்ந்த மருத்துவர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தேசிய மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு ரோட்டரி சங்கங்கள் சார்பாக மருத்துவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. தனியார் மருத்துவமனை கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் ரோட்டரி மாவட்டம் 3000 ரோட்டரி டாக்டர்ஸ் மன்றத்தின் மாவட்ட செயலாளருமான மருத்துவர் சலீம் நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கியும் தேசிய மருத்துவர்கள் தின வாழ்த்தரங்கம் நடைபெற்றது.
இரண்டு பேர் இந்த உலகத்திலே ரொம்ப முக்கியமானவர்கள். ஒருவர் மருத்துவர், ஒருவர் ஆசிரியர். நாம் உயிரோடு இருப்பதற்கு மருத்துவர்கள் காரணம். டாக்டர்ஸ்க்கும் குடும்பம் இருக்கு, டாக்டர்ஸ்க்கும் குழந்தைகள் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ்க்கும் திருமணங்கள் நல்லது கெட்டது எல்லாமே இருக்கு. நாம என்னைக்காவது அதை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. மருத்துவர்களுடைய புற விஷயங்கள் இப்படி இருக்கேன்னு நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்மளை பத்தி மட்டும்தான் யோசிக்கணும். போனோம்னா டாக்டர் நம்மளை பார்த்துடணும்.
உள்ளுக்குள்ள இருந்தா கூட வெளிக்காமிச்சிக்காம மருத்துவர்கள் உட்கார வச்சு அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ற இந்த பக்குவமும் பண்பும் நிறைந்தவர்களாக இந்த மருத்துவர்கள் இருக்கிற காரணத்தினால்தான் அவர்களுடைய ட்ரீட்மெண்ட்டு கேட்குது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொன்னாங்க. இப்ப இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா நம்ம நோயை கொரோனாவை நம்ம கொண்டு வரல, அது வந்துச்சு. கொரோனா பக்கம் நம்ம போகல. நமக்கு வேண்டிய சொந்தக்காரவங்க, நமக்கு உறவினர்கள், நம்ம மனைவி, மக்கள் யாரையும் நம்மளால பார்க்க முடியல, பக்கத்துல போக முடியல. ஆனா அந்த நேரத்துல தன் உயிரை பணயம் வைத்து இந்த மருத்துவர்கள் எல்லாருக்கும் உயிர் கொடுத்தாங்களே, அதற்கு இணையான ஒரு தியாகம் இந்த உலகத்திலே கிடையாது. போன்லயே எவ்வளவு பேரை காப்பாத்தி இருக்கிறாங்க, எவ்வளவு பேரை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்ப அந்த அளவுக்கு ஒரு சமூகத்துக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய ப்ரொஃபஷன் அது. சாதாரண ப்ரொஃபஷன் இல்லை, ஹோலினஸ், ஒரு புனிதத்தன்மை வாய்ந்த ப்ரொஃபஷன். அப்போ ஒரு பாரம்பரியமான ஒரு மருத்துவர்கள் இருந்து இந்த சமூகத்தை கட்டி காக்கிற பெரும் பொறுப்புல இருப்பாங்க. இந்த மருத்துவத்தினுடைய வளர்ச்சி ஆயுளை நீட்டித்து வைத்திருக்கிறது. 100 தாண்டி வாழணும். முதல்ல என்ன சொல்லுவோம், 100 ஆண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்கன்னு சொல்லுவோம். எல்லாம் வாழ்கிற வாழ்க்கை வந்துருச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு தியாக வாழ்க்கை வாழ்கிற மருத்துவர்களுடைய தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. என்றும் கொண்டாடி மருத்துவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிற நாம் இன்னைக்கு ரோட்டரி கிளப் எல்லாம் இணைந்து இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் போய் எல்லா மருத்துவர்களையும் பார்த்து ரோட்டரி இன்டர்நேஷனல்ல மருத்துவர்களுடைய சேவை ரொம்ப தேவைன்னு கேட்டு டாக்டர் சலீம் தான் அதனுடைய கோஆர்டினேட்டரா இருக்கிறாங்க. அந்த வகையில் ஒரு சிறந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற உங்களுடைய பணிகளை நாங்கள் வணக்கத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா உங்களுடைய பணி, உங்களுடைய சேவை இந்த நாட்டுக்கு ரொம்ப தேவைப்படுகிறது. அந்த வகையில் இந்த தேசத்திலிருந்து நோய் பிணி என்னும் இருளை விரட்டிவிட்டு அதில் ஆரோக்கியம் என்கிற வெளிச்சத்தை ஒளியை ஏற்றி வைக்கிற விளக்காக நீங்கள் இருந்து எல்லாருடைய குடும்பத்திலும் விளக்கேற்றி வைக்கிறீர்கள். நீங்கள் ஏற்றி வைக்கிற விளக்கு அந்த குடும்பத்திற்கு பெரும் வெளிச்சத்தை தருகிறது. நீங்கள் ஏற்றி வைக்கிற விளக்கு அடுத்த அடுத்த தலைமுறையை வளர்ப்பதற்கு உதவிகரமாக இருக்கிறது. நீங்களெல்லாம் இருக்கிற தைரியத்தில் நாங்கள் உறங்கச் செல்கிறோம். நீங்களெல்லாம் இருக்கிற தைரியத்தில் 2 ஸ்வீட்டை கூட சாப்பிடுகிறோம். நீங்களெல்லாம் இருக்கிற தைரியத்தில் கொஞ்சம் மட்டனை அதிகமாக எடுத்துக்கொள்கிறோம். நீங்களெல்லாம் இருக்கிற தைரியத்தில் எது நடந்தாலும் நீங்கள் பார்த்து கொள்வீர்கள் என்று எங்களையே, எங்கள் குடும்பத்தையே உங்களிடத்தில் ஒப்படைக்கிற பெரும் பொறுப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே ஒரு நாட்டுக்கு, ஒரு சமூகத்துக்கு, ஒரு வீட்டுக்கு ஒரு காவலாக இருக்கிற மருத்துவ பெருந்தகைகளை, வாழும் தெய்வங்களை எல்லாம் வணங்கி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.